தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை, கோவை SIVASHAKTHI ஜோதிடர். நீங்கள் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவராக இருந்தால் உங்களுக்கு தான் இந்த பதிவு. 27 நட்சத்திரங்களுக்கு திரு என்ற அடைமொழி கொடுக்கக்கூடியது திருவோண நட்சத்திரம் ஒன்று, பெருமாளுடைய நட்சத்திரம். திருவாதிரை நட்சத்திரம் சிவபெருமானுடைய நட்சத்திரம். இந்த திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் தோள்பட்டை பெருசாக இருக்கும். அதே மாதிரி ஒரு காலை மடக்கி ஒரு காலை தூக்கி வச்சுட்டு காலை ஆட்டிட்டு பேசுவாங்க, ஒரு காலை ஒத்த காலில் நின்று பேசுவாங்க. ஸோ இந்த ஒரு அமைப்புகள்ன்றது இந்த திருவாதிரைக்கு உண்டு. பிரதோஷ நாட்களில் வந்து பால் நந்திக்கு வாங்கி கொடுத்து பாலபிஷேகம் செய்ய பாவங்கள் தொலையும். 27 நட்சத்திரங்களில் திரு என்ற அடைமொழி கொடுத்து கூறப்படுவது 2 நட்சத்திரங்களாகும். அதுபோல் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அதிர்ஷ்டசாலிகளே என்று கூற வேண்டும். எந்த வேலையாக இருந்தாலுமே அதை அழகாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு ஆற்றல் பெற்றவர்கள். அவர்களுக்கு நண்பர்கள் அதிகம் உண்டு. இவர்களது பேச்சினால் எல்லோரும் கவரப்படுவார்கள். ஒரு விசித்திரமான அந்த குரல் வளம் பெற்றவர்கள். இந்த நட்சத்திரக்காரர்களிடம் பேசி ஜெயிப்பது என்பது இயலாத ஒரு காரியம். பேச்சாற்றல் மிக்க அதிகமுடையவர்கள். எவர் சொல்லியும் கேளாமல் தான் சொல்வதே சரியென்று வாதிட்டும் பிறரை ஒத்துக்கு வைக்கக்கூடிய ஒரு குணங்களும் இவர்களிடம் சிறந்து காணப்படும். எளிதில் ஏமாற்றம்ன்றது இவர்களிடம் நீங்கள் செய்யவே முடியாது. எந்த ஒரு விஷயங்களுக்கும் ஏமாற மாட்டாங்க, யாரையும் பொதுவாக நம்ப மாட்டாங்க. இந்த ஒரு குண அமைப்புகள் உடையவங்க, பேச்சாற்றல் மிக்கவர்கள், நம்பிக்கைக்கு பாத்திரமாக இருக்கக்கூடியவர்கள். இவரை நம்பி நீங்கள் எந்த காரியம் வேணாலும் செய்யலாங்க, பாதிப்புன்றது வராது. இவர்கள் நம்பி எந்த காரியம்னாலும் நீங்கள் செயலில் இறங்கலாங்க. உங்களை நம்பிக்கை துரோகமாகப்பட்டதை அவங்க பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி குண அமைப்புகள் உடையவங்க. ரெட்டையன் வார்த்தை வெட்டி காடு வரை என்ற பழமொழிக்கு ஏற்ப ரெட்டை வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு அமைப்புகள் பெற்றவர்கள் திருவாதிரையில் இருக்கக்கூடிய ஒரு ஆண் பெண் ஆகப்பட்டவர்கள் ஆவார்கள். இந்த மாதிரி விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.